எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. அந்த இது இருக்குது பாருங்கள், போஸ்ட் மரம். அங்கேருந்து இந்த கல் வண்டிக்கான் பாருங்கள், இது வரையும் நல்லா ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இது வந்து நாலரை ஏக்கரு ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. இன்னொரு என்ன ஸ்பெஷல்னால் பைபாஸ் ரெண்டாவது இடம் தான். அதாவது நத்தம் டு மதுரை பைபாஸ். இந்த இடம் எங்கே இருக்குன்னா குட்டுப்பட்டின்னு ஒரு ஊரில் தான் விளக்குலே அமைஞ்சிருக்கு. மொத்தம் இது நாலரை ஏக்கர் ஃபுல்லாக மாமரம் தான் இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸில் அருமையாக இருக்குது. இதுதான் bypass road, Madurai to Natham Thuvarankurichi bypass. நல்லா அருமையாக இருக்குது இடம். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக நாலரை ஏக்கருமே வந்து முள்வேலி க கல் வண்டி முள்வேலி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் ஃபினிஷிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம், டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். ஒரு சென்ட் எழுபத்தஞ்சாயிரம், டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.